வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கிக் கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்க என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அந்த கூடி அனைத்தும் ஆக்கியே வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும் வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலா முழு முதற் பொருளே நம் அறிவாயாக்கும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தே. அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு.
இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய மூலாதார தவத்தினை சிறப்பாக வழிநடத்திய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வேதாத்திரியம். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் கவி எண் தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு, உலகம் சுற்றும் வாய்ப்பு என்ற தலைப்புல மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய கவியை நாம் பார்க்க இருக்கோம். சதிபதிகள் ஆகிய பின் தொழில்கள் ஏற்று சர்வ தேசங்களிலும் மாறி மாறி அதில் அதிலும் ஆண்டு பத்து வீதமாக அங்குள்ள இயற்கை வளம், வெப்ப தட்பம், நதி, மலைகள், விளைபொருள்கள், வாழ்க்கை இன்பம் நன்றாக அனுபவித்து உலகைச் சுற்றி எதிலும் மனக்குறையின்றி இயற்கை இன்பம் எல்லோரும் அனுபவிக்க முறை வகுப்போம் என்ற ஒரு கவி.
இதுல இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த இயற்கையை ரசிப்பது என்பது சற்று குறைவாக இருக்குன்னு தான் சொல்லணும். குழந்தைகள் எல்லாம் வெளியில ஓடி ஆடி விளையாடும் பொழுது, ஒரு மர நிழல்கள் கீழே அமர்ந்து விளையாடும் பொழுது இயற்கையை ரசிக்கக்கூடிய தன்மையும், இயற்கையில விளையாடும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகளை ஏற்கக்கூடிய ஒரு அனுபவமும் இன்றைய காலச்சூழல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கு. அதற்கு பல காரணங்கள்ல இருக்கலாம். இன்னைக்கு விளையாடக்கூடிய மைதானங்கள் என்று சொல்லக்கூடியதே ரொம்ப குறைவா இருக்கு. சில கல்லூரிகள், பள்ளிகள்லாம் பார்த்தோம்னா இருக்கிற இடத்துல கட்டடங்களை கட்டிண்டு எண்ணிக்கை அதிகரிக்கிறாங்களே ஒழிய அந்த எண்ணிக்கைக்கு தகுந்தவாறு விளையாட்டு மைதானங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல. மைதானங்கள் உருவானாதானே அதை சுற்றி மரங்கள் எல்லாம் இருக்க முடியும். ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு அமைப்பு இருக்கும். ஆஹ் அதுவே இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. ஆனா இங்க சுவாமிஜி வந்து அதை எல்லாம் தாண்டி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் வந்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. பாஸ்போர்ட் வாங்கணும், விசா வாங்கணும், அந்த மாதிரியான பிரச்சனை கூட இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் உலகம் முழுவதும் சொ- சொந்தம். யாரு வேணாலும் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் போகலாம். டேக் அ டர்ன், அதுதான் ரொம்ப அழகா சொல்றாங்க. சதிபதிகள் ஆகிய பின், இப்ப இப்போ வந்து வேலை நிமித்தமாக எல்லாம் வெளியூருக்கெல்லாம் போறோம். பட் சுற்றுலா அப்படின்னு போகும் பொழுது ஒரு குடும்ப சகிதமாக போவது சிறப்பு அப்படிங்கிறது இங்க அழகா ரொம்ப அழகா அந்த சதிபதி என்ற வார்த்தையை உபயோகிச்சிருக்காங்க. அது ரொம்ப அழகா இருக்கு. சோ அந்த மாதிரி ஒரு கணவன் மனைவியாகி ஒரு குடும்பம் உருவான போது அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு தொழில். இப்ப இந்த தொழில்னு பார்த்தா கூட வேற எங்கெங்கயோ எல்லாம் நம்ம சிந்தனை போறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாட்டுல இருக்காங்க, ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்காங்க. தம்பதியங்கிறது இன்னைக்கு எப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவுலதான் இருந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இல்லாம ஒரே விதமாக ஒரு தொழிலை சார்ந்து சதிபதிகள் ஆகிய பின் தொழில்கள் ஏற்று சர்வ தேசங்களிலும் எல்லா நாடுகளிலும் யா- இன்டர்ன்ஸ் மாறி மாறி இன்னைக்கு வந்து ஒரு டென் இயர்ஸ்க்கு ஒருத்தர், இப்போ ஒரு கம்பெனில ஒரு ஐம்பது அறுபது பேர் வேலை பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு இந்த வருஷம் ஒரு கப்பலை அனுப்புறோம் அப்படின்னா ஒவ்வொரு கப்பலா ஒவ்வொரு வருஷம் போகும்போது இல்ல ரெண்டு ரெண்டு பேரா அனுப்புறோம் அப்படின்னா கூட ஒரு பத்து வருஷத்துல இவங்களுக்கு இன்னொரு டேர்ன் கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு திட்டங்கள் அமைச்சுக்கணும். ஒரு well planned and half work done சொல்லுவோமே, அந்த மாதிரி ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அப்படி சுத்தி சுத்தி வர மாதிரி அங்கு பார்க்கணும். அப்ப அப்படி போகும் பொழுது அங்கு உள்ள இயற்கை வளம், வெப்பத்தட்பம், நதி மலைகள், விளைபொருள்கள், வாழ்க்கை இன்பம் நன்றாக அனுபவித்து உலகை சுற்றி, அதாவது போகும்போதே மனசுல பெரிய சுமையோடெல்லாம் எங்கேயும் போக கூடாது. வெளியில போகணும் அனுபவிக்கணும்னா, அதாவது கவலை இல்லாத மனுஷனே கிடையாது, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. ஆனா எங்கேயாவது வெளியில போனோங்கும் போது பிரச்சனையோட போனோம்னா போன இடத்துல எதையுமே நம்மளால ரசிக்கவே முடியாது. சோ அது என்ன அழகா சொல்லியிருக்காங்க, நன்றாக அனுபவி. இந்த க்ஷணம் இங்க நம்ம இந்த இடத்துல இருக்கோமா, லிவ் it, அவ்வளவுதான். அது அங்க என்ன அனுபவிக்க முடியுமோ அதை அனுப அங்க போய் உட்காந்து ஐயோ நான் அவங்கள கூட்டிட்டு வந்திருந்தா இவ்வளவு நல்லா இருந்திருக்கும், இந்த இடத்த நான் பார்க்காம விட்டேனேன்னு அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம். கடந்த காலத்தையோ எதிர்காலத்தையோ பத்தி எல்லாம் நினைக்காம நிகழ்காலத்தை மட்டும் அனுபவிக்க வேண்டும். சோ அங்க இருக்கக்கூடிய இயற்கை வளம், அங்க இருக்கக்கூடிய தட்பவெட்பம், ஆஹ் அங்க எப்படி இல்ல சில நமக்கு இங்கேயே இந்தியாவை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் மாநிலத்துல என்ன ஆகும்னா கொஞ்சம் வெயிலும் அடிச்சிட்டு இருக்கும், மழையும் பெய்யும். ஆனா இன்னொரு மாநிலத்துல வெயில் நாற்பது டிகிரியை தாண்டின்னு இருக்கும். ஸோ ஒவ்வொன்னையும் ரசிக்கணும். இதையும் அனுபவிக்க தெரியணும், அதையும் அனுபவிக்க தெரியும். அங்க இருக்கக்கூடிய நதிகள், மலைகள், இது அத்தனையும் விளைபொருள்கள். அந்தந்த ஊருக்கு போனா அதை அதை சாப்பிடணும். இது எனக்கு வேண்டாம் அது வேண்டாம்லாம் இல்லாம எல்லாத்தையும் அங்க என்ன மாதிரியான விளைபொருள்கள் இருக்கும் அதை நமக்கு எது ஏற்றுக்கொள்ளுமோ வேணா ஓரளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். சோ வாழ்க்கை இன்பம் நன்றாக அனுபவித்து உலகை சுற்றி வர வேண்டும். எப்படி? எதிலும் மனக்குறையின்றி இயற்கை இன்பம் எல்லோரும் அனுபவிக்க முறை வகுப்போம். இது வந்து இன்னைக்கு சொல்றோமே, நம்ம பக்கத்துல இருக்கிறதே பக்கத்துல இது பார்க்கலங்கிற ஒரு மாதிரி நிலைமையில இருக்கும். ஆனா சுவாமிஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலேயே எல்லோரும் உலகையே சுற்றி வரணும் அப்படின்னு கனவு கண்டிருக்காங்க. இந்த கவியை அதை தான் சொல்லியிருக்காங்க. சோ அதற்கான எண்ணத்தை வித்திடுவோம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.
நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதி விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களின் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க
உலக நல வாழ்த்து, உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்கள் பாடுங்கம்மா.
வாழ்க வளமுடன்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிகள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.